ஹர நம பார்வதி பதகே, ஹரஹர மகாதேவா. உலக மக்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகமாக வழங்கப்பட்ட திருமணி நாயகி உடனுரை திருமணி சேரவுடையார் பெருமான் மலைமேல் இருக்கும் சிவனை வணங்க தலைமையில் இருக்கும் பாரங்கள் குறையும் இந்த சிவாலயத்திற்கு வந்து நீங்கள் தரிசனம் செய்து உங்கள் மனதில் இருக்கும் அத்தனை விதமான கஷ்டங்களும் நிவர்த்தியாகி உலகம் அமைதி பெறவும் வாழ்க்கையில் நல்ல நிலையை அடைய சிவனை வந்து தியானம் செய்து சிவனுடைய அருள் பெற்று உங்கள் குடும்பம் சிறக்க இந்த மலை மேலே வந்து நீங்கள் தரிசனம். திருமண தடை மிக முக்கியம். சுவாமி திருமண தடை நீக்கக்கூடிய சிவபெருமான் திருமணி சேரவுடையார் சுவாமி, அம்பாள் திருமணி நாயகி அம்பாள். இங்கே பிரதோஷத்தில் அகத்தியர் எழுதி வைத்த நூட்கள் பிரகாரம் அபிஷேகம் நடைபெறும். சித்தர் முறைப்படி அபிஷேகம் நந்திய பெருமானுக்கு நெல்லிப்பொடி, அத்திப்பொடி, அரசப்பொடி, வெட்டிவேர்பொடி என்று சொல்லக்கூடிய திரவியாதி அபிஷேகம் தான் இந்த சிவாலயத்தில் நடைபெறும். கொழிஞ்சி பழம் சாறு என்று மிக விசேஷமான ஒரு திரவியாதி அபிஷேக நீர் அனைவருக்கும் தெளிக்கப்படும் இந்த ஆலயத்தில் பிரதோஷத்தில். ஆனால் பிரதோஷத்திற்கு மக்கள் நிறைய வந்து கலந்து கொண்டு அவருடைய தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்கிறார்கள். பௌர்ணமி தோறும் கிரிவலம் வருகின்றார்கள். பௌர்ணமி தோறும் இரவில் ஏழு மணி அளவிலே கிரிவலம் தினந்தோறும் காலை எட்டு மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரையும் ஆலயம் திறந்திருக்கும். விசே பௌர்ணமி நாளில் ஒன்பது மணி வரைக்கும் பௌர்ணமி நாளில் திறந்திருக்கும் சிவாலயம். ஆனால் அனைவரும் வந்து இறைவனுடைய அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நமச்சிவாயம். ஆனந்தன் இந்த ஆலயத்தில் குழந்தையிலிருந்து இந்த சிவாலயத்தில் அர்ச்சகராக பணிபுரிந்து கொண்டிருக்கோம்.